Tamil இல் முதல் பக்தி சேனல் Sai TV.
यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानम् अधर्मस्य।
ஓம் கணானாம் த்வா கணபதிகும் ஹவாமஹே கவிம் கவீனாமுபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆன ஸ்ருண்வன்னோதிபிः சீதசாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நமோ நமஹ. ஓம் பிரபன்னபாரிஜாதாய தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. ஓம் மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோனகுரு வாழி அருள் வார்த்தை என்றும் வாழி அன்பர் வாழி பராபரமே. ஓம் சர்வேப்யோ சத்குருப்யோ நமோ நமஹ. அனைத்து Sai TV நேயர்களாகிய அன்புள்ளங்களுக்கும் என்னுடைய பரிபூர்ணமான வாழ்த்துக்களும் ஆசீர்வாதங்களும். எல்லாம் வல்ல இறைவனுடைய பேரருளாலும் அம்பிகையினுடைய திருவருளாலும் நம் அனைவருக்கும் அனைத்து விதமான சௌபாகியங்களும் கிடைக்க வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையுடன் இன்றைய உரையை துவங்குகின்றோம். ஸ்ரீமத் பகவத்கீதா இரண்டாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்பதாவது ஸ்லோகம். ஸ்ரீ பகவானுவாச்ச விஷயா வினிவர்த்தந்தே நிராஹாரஸ்ய தேஹினஹ ரசவர்ஜம் ரசோப்யஸ்ய பரம் திருஷ்ட்வா நிவர்த்ததே. பகவான் கிருஷ்ணர் கடந்த ஸ்லோகத்தில் அவர் சொல்றச்சியே ஞானி யோகியாகவும் இருப்பார் அப்படின்னு சொன்னார். ஆமை எப்படி தன்னை வந்து அப்படியே உள்ளே இழுத்து கொள்ளுகிறதோ அப்படி ஞானி என்பவன் இந்த உலக விஷயங்களை பார்க்கும் பொழுது உள்ளே தன்னை இழுத்து கொள்ளுவார்னு சொன்னார். யோக நிலை என்பதை கடந்துதான் ஞான நிலை இருக்கிறதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஓ, மனிதர்கள் வந்து நம்ம வந்து வாழ்க்கையை வாழ்கிறோம். ஆனால் எதற்காக வாழ்கின்றோம் அப்படின்னா சர்வை பண்ணுறதுக்காக வாழ்கின்றோம் அப்படின்னு தான் நிறைய பேர் வந்து நம்ம புரிஞ்சு கொண்டு இருக்கிறோம். ஆனால் சர்வை பண்ணுறது வாழ்க்கை அல்ல. அதாவது வந்து சர்வைவல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, வாழணுமே அப்படின்னு வாழாது. சில பேர்லாம் வந்து நான் வந்து சாகரத்தை பற்றி பயப்படலை, வாழ்க்கையை நினச்சாதான் சுவாமிகளே ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது அப்படிம்பார். ஏன்னா எல்லா கண்டிஷன்ஸும் சரி வரணும், ஆரோக்கியமாக இருக்கணும், சரீரம் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும், மனசு ஆரோக்கியமாக இருக்கணும், தான் வந்து கட்டி கொண்ட மனையாள் ஆரோக்கியமாக இருக்கணும், அந்தம்மா வந்து தன்னை புரிந்து கொண்டு இருக்கணும். அதையே அங்கேயும் போட்டுக்கிட வேண்டியது தான். அந்தம்மா என்ன நினைப்பா, இவர் நம்மளை புரிஞ்சு கொண்டு இருக்கணும், குழந்தைகள் வந்து பிறக்கணும், நல்ல விதமாக வளரணும், அவர்கள் வந்து நம்மீது பாசம் கொண்டு இருக்கணும், அவர்களுக்கும் ஆரோக்கியம் இருக்கணும், வேலை கிடைக்கணும், படிப்பு நல்லா நிறைவேறணும். இது அத்தனையும் கண்டிஷன்ஸ் இருக்கிறது. எங்கேயாவது கொஞ்சம் ஒரு மாதிரி குறை இருந்ததுன்னா அது வந்து பெரிய ஒரு குறையாக நமக்கு தென்பட்டுடும். ஆனால் இந்த ஞானியினுடைய வாழ்க்கை வந்து அப்படியே வேற மாதிரி. சர்வைவலுக்காக வாழ வேண்டிய கட்டாயம் அவருக்கு இல்லை. யோக நிலையை அடையணும். இந்த வாழ்க்கையில் வந்து இந்த நம்முடைய சர்வைவலுக்காக நம்ம வாழ ஆரம்பித்தோம்னா இதனுடைய ரகசியமான தத்துவங்கள்லாம் நமக்கு புரியாமையே போயிடும். இந்த சரீரத்தை வச்சுண்டு அழியறதை அடையிறதில்லை பௌருஷேயம், அழியாததை அடையணும். நான் வந்து ஒரு விஷயத்தை நான் இந்த உலகத்தில் அடையணும்னாக்கா இந்த அழியிற சரீரத்தை வைத்துக்கொண்டு அழியாததை அடைந்து அழியாததை மற்றவாளுக்கு கொடுக்கணும். அதுதான் லட்சியம். அப்படிப்பட்ட ஜீவர்களுக்கு பெயர் கான்ட்ரிபியூட்டர் அப்படின்னு சொல்லி என்னுடைய குருநாதர் சொல்வார். அவர் தான் வந்து கான்ட்ரிபியூட்டர். கான்ட்ரிபியூட்டர்னா என்ன தெரியுமா? கொடையாளின்னு அர்த்தம். ஒரு தந்தை தன்னுடைய குழந்தைகளுக்கு எத்தனை பேருக்கும் சம்பாரித்து கொண்டு வந்து கொடுக்கிறார். தாயும் வந்து என்ன பண்ணுறான்னு கேட்டால் தன்னுடைய ரத்தத்தை கொடுத்து அவர்களை வளர்க்கிறார் இல்லையா? இரண்டு பேரும் பண்ணுறது தியாகம்தான். ஆனால் இந்த தியாகம் வந்து எப்பொழுது நிறைவுறுகிறது அப்படின்னா அவர்கள்கிட்ட வந்து ஒரு இன்னர் அண்டர்ஸ்டாண்டிங், இந்த வாழ்க்கையை வாழும் பொழுதே ஒரு ஞான தெளிவு இருந்ததுன்னா அதையே யோகமாக மாற்ற முடியும். அதையே ஞானமாக மாற்றி சம்பா அதாவது ஞானத்தை சம்பாதிப்பதற்குண்டான ஒரு வழியாக மாற்றிக்கொள்ள முடியும். அதைத்தான் வந்து இங்கே பகவத்கீதை சொல்கிறது. நம்ம வந்து அப்படியே விட்டுட்டு காட்டில் போயிட்டு அப்படியே வந்து ஓம் சோகம் ஹம்சா அப்படின்னு மெடிடேஷன் எல்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
நம்ம வீட்டிலேயே இருந்து கொண்டு நம்ம பண்ணக்கூடிய அந்த காரியங்களையே எப்படி யோகமாக மாற்றுவது? எதற்காகன்னு கேட்டால் நிரந்தரமான சந்தோஷத்திற்காக. இந்த உலகத்துக்குன்னு இரண்டு இயல்பு இருக்கு. ஒன்று கீழே நோக்கி இழுக்கிறது, இன்னொன்று மேலே நோக்கி நம்மை அனுப்புறது. பகவத்கீதையினுடைய எட்டாவது அத்தியாயத்தில் இறந்த ஒவ்வொரு ஜீவனும் இரண்டு வழியாக பிரயாணிக்கிறார்கள் அப்படின்னு சொல்றது. சுக்ல மார்க்கம், கிருஷ்ண மார்க்கம் அப்படின்னு சொல்லி, சுக்ல கிருஷ்ணே கதி ஹேதே ஜெகத சாஸ்வதே மதே. இந்த இரண்டு வழிகளுமே ரொம்ப சாஸ்வதமானவைகள்னு சொல்றது. அந்த மாதிரி வாழ்க்கை வாழும் பொழுதே இந்த இன்பங்கிறது இரண்டு வகைப்பட்டது. அதை வந்து முதல்ல அடையாளம் கண்டுகொடணும் நம்ம. சிற்றின்பம் அப்படிங்கிறது லிமிட்டட் ஹாப்பினஸ், அதை வந்து கேவலமாக பார்க்க வேண்டும் அப்படிங்கிறது இல்லை. இந்த சிற்றின்பம் அப்படிங்கிறது நம்முடைய இந்திரியங்களை மழுங்கடிக்கும், அவ்வளோதான். ஆரம்பத்தில் பார்த்தா அமிர்த மாதிரி இருக்கும், போக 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 அப்படியே பார்த்தா விஷம் மாதிரி ஆகிடும், நமக்கே தெரிஞ்சிடும். சுவாமிகளே, ஒரு அறுபது வருஷத்துக்கு அப்புறம் தான் விஷம் மாதிரி ஆகிடும்னாக்கா இல்லை, அதை அனுபவிக்க ஆரம்பித்த உடனே அதனுடைய வேலையை காமிச்சிடும். அது வந்து நம்ம இக்னோர் பண்ணிவிடுவோம். எப்படி இக்னோர் பண்ணுவோம்னா, இந்த இரண்டு காதலனும் காதலியும் வந்து காதல் வந்து அவர்களுக்கு வந்துடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நேரத்தில் வந்து ஒருத்தருடைய இன்னொருத்தருடைய குறைகள்லாம் தெரியாது. இவர்கள் இரண்டு பேருமே திருமணம் பண்ணிவிட்டா குறை தான் நிறைய தெரியும். ஆனால் அதுக்கு மேலேயும் தொடர்கிறதுனாக்கா அது வந்து ஒரு ஒரு குவாலிட்டியான ஒரு லவ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிடுறோம். அந்த மாதிரி இந்த உலகத்தில் குறைகள் வந்து முதல்ல தெரியாது. ஏன்னா நமக்கு வந்து மனசு ஒரு நிலையில் இல்லை, அதில் இருக்கிற இன்பம் மட்டும்தான் தெரியும். அந்த இன்பம் வந்து சாஸ்வதம்னு நம்ம நினச்சுண்டு இந்த விட்டில் பூச்சி விளக்கை நோக்கி ஓடி போய் அதில் போய் விழுந்துடுதோ இல்லையோ. இப்போவாது வந்து டியூப்லைட், அந்த காலத்துலலாம் தீப்பந்தம் தானே வெளிச்சம், அதில் போய் விழுந்தால் என்ன ஆகும்? பொசிங்கிடும். அந்த மாதிரி இந்திரியத்திற்கு பின்னாடி அப்படியே தலத்தெறிக்க ஓடி கடைசியில் மீண்டு வர முடியாத அளவுக்கு மாறிடா கூடாதுங்கிறதுனால தான் இந்த சாஸ்திரம் வந்து முதல்லையே அடித்து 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 சொல்கிறது. ஏன்னா இந்த சிற்றின்பத்தை நோக்கி போகாதே, கொஞ்சம் அட்ராக்ஷன் நீ பொறுத்துண்டேன்னா உனக்கு நிரந்தரமான இன்பம் கிடைக்கும் அப்படின்னு. அதனால தான் பாருங்களேன், இந்த உலகத்தில் எதையாவது சாதிக்கணும்னாக்கா நீ கட்டுப்பாடோடு இருந்து தான் ஆகணும். அந்த வாழ்க்கையினுடைய நிறைநிலையை சாதிக்கணும் அப்படிங்கிறவாளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு கேட்டால் முதல்ல கட்டுப்பாட்டில் தான் ஆரம்பிக்கணும். யோக நிலையை முதலில் அடைய வேண்டும். யோக நிலையை அடையணும்னா என்ன பண்ணணும்னு கேட்டால் இந்த உலக இன்பங்களில் இருக்கக்கூடிய நாட்டத்தை விலக்கி ஆன்மீக நாட்டத்தில் அந்த பரமாத்மா மீது நிலைநிறுத்த வேண்டும். பரமாத்மான்னு எங்கேயும் போய் தேடிடப்படாது, உள்ளுக்குள்ளே தான் இருக்கிறது.
இதெல்லாம் வந்து ஏற்கனவே சொல்லிட்டார். இந்த ஆத்ம ஞானி யோகியாக இருந்து ஞானியாக மாறுவார். யோகிக்கும் கூட முதல்ல இந்த யோகி என்பவர் யார்? நான் ஏற்கனவே சொன்னேனோ இல்லையோ, ஐந்து பேருக்கு நமக்கு பேதம் தெரியணும், வித்தியாசங்கள் புரியணும். என்ன என்ன நமக்கு வந்து முதல்ல வித்தியாசம் என்னன்னு கேட்டால், மந்திரவாதி, யோகி, ஞானி, பூஜாரி, இந்த குறி சொல்லுவார் இல்லையா, குடுகுடுப்பக்காரன்னு சொல்லுவார், அவர், ஜோஷியர், இந்த ஐந்து பேருக்கும் வித்தியாசம் தெரியும். அது நமக்கு வந்து அது எப்படியோ தெரியாம போயிடுது. யோகி என்பவருக்கு வந்து ஆசாபாசம் இல்லைன்னு சொல்லி சொல்ல முடியாது. ஏன்னா அவர் வந்து அணிமா மகிமாதி அஷ்டமா சித்திகளை வந்து வேண்டிதான் அவர் வந்து யோக நிலைக்கு வந்து முயற்சி பண்ணிட்டு இருந்தார் வச்சு விடுங்களேன். அப்போ அவர்கிட்ட ஞானத்தை எதிர்பார்க்க முடியாது. ஞானம் என்பது பற்றற்ற நிலை. அதனால தான் ஞானிக்கு வந்து யோக நிலை கைகூடி இருக்க வேண்டும். அந்த யோக நிலையோடு அவர் தொடருவார் ஞானத்திற்கு பிறகும். அதைத்தான் வந்து கடந்த ஸ்லோகத்தில் சொன்னார். இந்த ஸ்லோகத்தில் வந்து ஞானி என்பவர் வைராக்கியத்தினுடைய மறு உருவமாக இருப்பார்னு சொல்லுவார். நமக்கு வைராக்கியம்னு சொன்ன உடனே என்ன ஞாபகம் வரும்னு கேட்டால் பிடிவாதம் தான் ஞாபகம் வரும். வைராக்கியமாக பேசாமல் இருக்காருப்பா, நான்கு வருஷமா அப்பாவும் பையனும் பேசிக்கிறது, ரெண்டு பேருக்குமே வைராக்கியம். அவ்வளோ வைராக்கியம்னா பார்த்து விடுங்களேன் அப்படிம்பா. அதற்கு பேர் வைராக்கியம் கிடையாது, அது வீம்புன்னு சொல்லப்படுது. அப்போ வைராக்கியம் என்ன அப்படின்னு கேட்டால் விகத ராகஹா. விகத ராகஹான்னாக்கா பக்குவப்பட்ட நிலைன்னு புரிஞ்சுக்கிடணும். பற்று நீங்கிய நிலை அப்படின்னு சொன்னாலும் கூட புரியறதில்லை, பக்குவப்பட்ட நிலை. இப்போ கொஞ்சம் ஒருத்தர் வந்து ஒரு இருபத்தி ஐந்து வயசு ஆயிடுத்துன்னு வச்சு விடுங்களேன், எனக்கு வந்து பம்பரம் விளையாடணும் அப்படின்னு இன்னும் வந்து பம்பரம் விளையாடணும்னா என்னால் தூங்க முடியாது. அப்புறம் வந்து என்ன ஆடுபுலி ஆட்டம் விளையாடலைன்னா என்னால் தூங்க முடியாது, பல்லாங்குழி விளையாடலைன்னா என்னால் தூங்க முடியாது அப்படின்னா இருப்பார். அதெல்லாம் குழந்தை காலத்தில் இருக்கும் பொழுது அப்போ வந்து விளையாடலைன்னா அப்போ தூக்கம் வராது. அந்த நிலையிலிருந்து இவர் வளர்ந்துட்டார், இம்ப்ரூவ் ஆயிட்டார் இல்லையோ, அதுதான் மெச்சூரிட்டி. அந்த பக்குவ நிலை வந்துடும். இந்த உலக பொருள்கள் எல்லாம் குழந்தைகளுடைய இன்பத்திற்காக குழந்தைகளுடைய விளையாட்டு போன்று தெரியும் அவர். அதைத்தான் அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டால் ரசவர்ஜம் அப்படிங்கிறார். அந்த பற்று, இந்த வைராக்கியம் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து ஒரு பக்குவ நிலை வந்ததுனால எந்த விதமான வெறுப்பும் இல்லாமல், வெறுப்பே இருக்கப்படாது. வெறுப்பு இருந்தாலே அது ஆன்மீகமே கிடையாது.
ஏன்னா ஆன்மீகம்னு சொல்லி எல்லாரையும் திட்டிக்கிட்டே இருக்கிறவங்களையும் நான் பார்த்துருக்கேன். அதனால் ஒருத்தர் இன்னொருத்தரை பற்றி திட்டுறது. ஆன்மீகத்தில் பல்வேறு விஷயங்கள் இருக்குது. ஒருத்தர் வந்து கர்மயோகமே மோட்சம் அப்படிம்பார், ஒருத்தர் வந்து பக்தி யோகமே மோட்சம் அப்படிம்பார், அப்புறம் இன்னொருத்தர் வந்து ஞான யோகம் பண்ணினாதான் மோட்சம் அப்படிம்பார். இதெல்லாம் வந்து சுவாமி விவேகானந்தர் வந்து ஒரு புஸ்தகத்தில் எழுதினதாக நம்ம புரிஞ்சுக்கொள்கிறோம். ஆனால் பகவத்கீதை மட்டும்தான் சொல்கிறது கர்மயோகம், பக்தி யோகம், ராஜயோகம், ஞான யோகம், இந்த நான்குமே ஒரே யோகத்தினுடைய வழிமுறையினுடைய படித்தரங்கள் தான் புரிஞ்சுக்கணும். கர்மயோகம் பண்ணினாதான் நமக்கு பக்தி பண்ணுறதுக்கு உண்டான தகுதி வரும். பக்தி பண்ணினாதான் நமக்கு வந்து ஞானம் வந்து கிட்டும். ஞானம் கிடைச்சாதான் பக்தி யோகம் முழுமையடையும். பக்தியும் ஞானமும் இருந்தால்தான் நமக்கு ராஜயோகம் கைகூடும். இதெல்லாம் ஒன்றோடு ஒன்று இன்னர் கனெக்டட், அது இது தனித்தனி கிடையாது. அப்படிங்கும்போது பக்தி யோகத்தில் நிலை பெற்றிருக்கக்கூடியவர்கள் ஞான யோகத்தை பார்த்து ஞானத்தை வந்து சும்மா மென்டல் ஜிம்னாஸ்டிக் தான் பண்ணிட்டு இருக்காவோன்னு சொல்லக்கூடாது. அதே போல் ஞான யோகிகள் கர்ம யோகிகளை திட்டப்படாது. இதெல்லாம் பாருங்களேன் ஆரம்ப நிலையிலே இருக்கா இவெல்லாம் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஆன்மீகம் அப்படின்னா வெறுப்பு கிடையாது, பக்குவ நிலை, அத்துணையையும் ஏற்றுக்கொண்ட நிலை. அவரவர்கள் அவரவர்களுடைய கர்மத்தை வந்து அனுபவிச்சுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு முற்றிலும் உணர்ந்த நிலை, அதுதான் ஞான நிலை. அதுவே வைராக்கிய நிலை, அதுவே பக்குவமான நிலை. அந்த பக்குவ நிலை வரும் பொழுது விஷயங்கள் இவரை அலைகழிக்காது. விஷயங்களுக்கு பலம் இல்லாமல் போயிடுமா, இந்திரியங்களுக்கு பலம் இல்லாமல் போயிடுமா. என்ன, உள்ளுக்குள் அவர் பரம்பொருளை தரிசனம் செய்து விட்டார் அப்படிங்கிறத இங்கே சொல்றார். பரம் திருஷ்டுவா ரசஹ அபி நிவர்த்ததே. பரம்பொருளை உணர்ந்த பிறகு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய கொஞ்ச நஞ்ச லெவல் லேசம் பற்றும் கூட நீங்கிவிடும். அதற்காக வெறுப்பு வந்துவிடும் அப்படிங்கிறதுல இவர் மகானாக மாறிவிடுவார். யாரை பார்த்தாலும் வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவி ஹஸ்தினி சுனிச்சைவ ஸ்வபாகேச்ச பண்டிதா சமதர்ஷினஹ. படித்த ஞானியிடத்திலும் அதே போல பாமரனிடத்திலும் நாயிடத்திலும் குதிரையிடத்திலும் யானையிடத்திலும் பறவைகளிடத்திலும் மற்றும் உயிர்களிடத்திலும் அனைத்திலுமே ஈஸ்வரனை மட்டும் பார்க்கக்கூடிய அந்த பக்குவத்தை அடைந்து விடுவார். இதைத்தானே தாயுமானவரும் சொன்னார், பார்க்குமிடம் எங்கும் ஒரு நீக்கமர நிறைந்திருக்கும் பரிபூரண ஆனந்தமே.
அப்படின்னு சொன்னாரே இல்லையோ. அங்கெங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு நிறைந்தது தன்னருள் வெளிக்குள்ளே அகிலாண்ட கோட்டியெல்லாம் தங்கும் படிக்கு இச்சை வைத்து அப்படின்னு சொல்லி இந்த தாயுமானவர் வந்து எடுத்த முதல் பாடலிலேயே அந்த பரம்பொருளினுடைய இன்பத்தை தான் பாடுறார். அந்த பரம்பொருளை உணர்ந்து விட்டால் இது அத்தனையுமே வந்து நமக்கு அட்ராக்ட் பண்ண முடியாத அளவுக்கு அவைகள் ஆயிடுமா. இதை கேட்ட உடனே இதெல்லாம் நமக்கு ஒத்து வராத சுவாமிகளே அப்படின்னு சொல்லிட முடியாது. இதை கேட்ட உடனே இதெல்லாம் வந்து நமக்கு இல்லை அப்போ அப்படின்னு சொல்கிறேன் நீங்கள், இதெல்லாம் யாரோ ஒரு உயர்ந்த மகாத்மாக்களுக்குன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அப்படியே ஒதுக்க விடப்படாது. அது ஆனந்தம்னா அத்துணை பேருக்கும் ஆனந்தம். அந்த பரம்பொருளை உணர்ந்து உணர்ந்து கொள்வதே வாழ்க்கையினுடைய அத்துணை படித்தரங்களிலும் தேவைப்படுகின்ற ஒன்றுன்னு நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் அந்த டார்கெட் அப்படின்னு சொல்லி ஞானி அதில் நிலை பெற்றிருப்பார்னு சொல்லிட்டார். அடுத்த ஸ்லோகத்தில் என்ன சொல்லுகிறார் பார்ப்போம். யததோ ஹ்யபி கௌந்தேய புருஷஸ்ய விபஷ்சிதஹ இந்திரியாணி பிரமாதீனி ஹரந்தி பிரசபம் மனஹ. ஞானியை பற்றி சொல்லி கொண்டிருக்கும் பொழுது ஏன் இவ்வளவு விசேஷமாக இந்த ஞானியினுடைய இந்த புலனடக்கத்தையும் மனவடக்கத்தையும் சொல்லுகின்றேன் அப்படின்னு சொல்லி அதற்கு விளக்கமாக பகவான் சொல்றார். ஏன்னா நீ எவ்வளவு முயற்சி பண்ணினாலும், அதாவது யோக நிலைக்கு முயற்சி பண்ணினாலும், அல்லது வந்து ஞான நிலைக்கு முயற்சி பண்ணினாலும், அல்லது உலகத்தில் எதையாவது சாதிக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சாலும் கூட உனக்கு முதலில் இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா புலனடக்கம்னு சொல்றார், மனவடக்கம்னு சொல்றார். இதைத்தான் வந்து தமஹா சமஹா அப்படின்னு சொல்லும் வேதாந்தம். முதல்ல எங்கே போனாலும் கட்டுப்பாடு இருக்கணும். இந்த உலகத்தில் சாதிக்க வேண்டும் அப்படின்னா கட்டுப்பாடு இருக்கணும். மனசுக்குள்ளே சரீரத்துக்குள்ளே இருக்கக்கூடிய சக்தியை காப்பாற்றி வைக்க தெரியணும். அது வந்து எவ்வளவு கடினம் அப்படிங்கிறது இங்கே சொல்றார். எததா அபி, முயற்சி பண்ணி கட்டுப்பாட்டோடு இருக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சாலும் கூட இந்த புருஷனை, அதாவது ஜீவாத்மாவை, இந்த வெளிமுகமாக இருக்கக்கூடிய அந்த இந்திரியங்கள்லாம் என்ன பண்ணும்னு கேட்டால் அப்படியே பலவந்தமாக பிடிச்சி இழுக்கிறதான் அப்படியே. அதாவது பிரமாதீனி ஹரந்தி, அதாவது அப்படியே அவனை கலங்க அடித்து அப்படியே அவனை இழுத்துடும். அது நம்ம பார்த்தா தெரியும் இல்லையா, ஒவ்வொரு நியூ இயர் நியூ இயர்னு சொன்னாலே புத்தாண்டு. இந்த புத்தாண்டு வந்து சூரியன் உதிக்கும் போது ஆரம்பிக்கிறது தான் நம்முடைய நாளும் ஆண்டும். ஆனால் ஒரு நாள் அப்படிங்கிறது பன்னிரெண்டு மணிக்கு இரவு ஆரம்பிக்கிறதுங்கிறது நம்ம கான்செப்ட் கிடையாது. நம்ம முழிச்சுட்டு இருக்கும் பொழுது ஆதித்யன் அப்படிங்கிற அந்த சூரியன் வந்து வெளியில் வரும்பொழுது தான் அந்த ஒரு நாள் ஆரம்பிக்கிறது. அப்போ தான் அந்த ஒரு விவகாரம், அதாவது வந்து உலகியல் விவகாரங்கள் வந்து ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறது நம்முடைய சாஸ்திர பிரமாணம். அப்படி இந்த நியூ இயரை வந்து செலிப்ரேட் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணுவோம், ஒவ்வொரு நியூ இயருக்கும் ஒரு விரதம் வைப்போம். இனிமேல் நான் டீ சாப்பிட மாட்டேன் அப்படின்னு ஒருத்தர், ஏன்னா ஒரு நாளைக்கு பதினைந்து டீ குடிச்சுட்டு இருப்பார். ஒருத்தர் வந்து நான் புகை பிடிக்க மாட்டேன் அப்படின்னு ஆரம்பிப்பார். அப்படி ஒரு வீம்பா ஒரு அப்படியே ஒரு பிடிவாதமாக ஒரு ஒரு வாரம் ஓடும். அப்புறம் அந்த பிடிவாதம் வந்து அப்படியே இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரிவா. அப்புறம் ஒரு ஒரு மாதம் கழிச்ச உடனே அவருக்கே ஒரு நம்பிக்கை வந்துடும், ஆ நம்ம வந்து இனிமேல் டீ பக்கமே திரும்பி பார்க்க போகிறதில்லை அப்படின்னு சொல்லி அவருக்கு அவரே ஒரு பெருமையை கொடுத்துப்பார். அப்புறம் இரண்டாவது நாள் வந்து அவர் வந்து கொஞ்சம் விழிப்பு நிலை குறையும் பொழுது யாரோ ஒரு ஃப்ரெண்டு வந்து டீ சாப்பிட்லாம்ப்பா அப்படின்னு சொன்னோடனே முதல்ல வந்து வைப்பார். அப்படியே அந்த கப்பை பார்ப்பார், அவ்வளவுதான். இரண்டு நொடி கழித்து பார்த்தா அந்த கப்பு காலியாக இருக்கும். என்ன ஆயிடுச்சுன்னா குடிச்சு முடிச்சிருப்பார். அதுக்கப்புறம் தான் புத்தியே வேலை செய்யும். அது வரைக்கும் புத்தி எங்கே படுத்து தெரியாது. புத்தி விழிப்பாக இருக்கிற வரைக்கும் இந்த இந்திரியங்கள் ஒன்றும் பண்ணாது. இந்த மனசும் இந்திரியங்களும். புத்தி கொஞ்சம் தான் பெருமையிலேயோ பெருமிதத்திலேயோ இருந்துடுத்துனாக்கா ஆக்குப்பை பண்ணிடும். அவர் பார்ப்பார், ஐயோ குடிச்சிட்டோனே அப்படின்னு, ஐயோ குடிச்சிட்டேனே அப்படிம்பார். அந்த மாதிரி ஹரந்தி அப்படி கபலீகரம் பண்ணிடுறது இந்த இந்திரியங்களும் மனமும். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக நாம் அந்த இந்திரிய மனசோட ஜாக்கிரதையாக இருக்கணுமா. நீ ஞான நிலை அடைந்த பிறகும் கூட அந்த இந்திரியங்களோட ஜாக்கிரதையாகவே இருக்க வேண்டும் அப்படிங்கிறார். அதைத்தான் வந்து எப்படி ஓவர் கம் பண்ணுறது, ஞானியின் இடத்துல அப்படி என்ன சமாச்சாரம் இருக்கிறது, அவர் இந்திரியங்களை வந்து ஒரு மாதிரி அப்படி டீல் பண்ணி எப்படி அவர் வந்து சமாளிக்கிறார் அப்படிங்கிறத அடுத்த ஸ்லோகத்தில் சொல்லுகிறார். படிச்சுடுவோம். பிரசாதே சர்வதுக்கானாம் ஹானிரஸ்யோபஜாயதே பிரசன்னச்சேதசோ ஹ்யாசு புத்தி பர்யவதிஷ்டதே. அவர் சொல்லுகிறார், என்னுடைய மனசிலும் புத்தியிலும் பிரசாதம் அப்படிங்கிற ஒரு மகிமை இருக்கிறதுங்கிறார். அது எப்படியப்பா அப்படின்னா, தானி சர்வாணி சம்யம்ய யுக்த ஆசீத மத்பரஹ வசேந்திரியாணி தஸ்ய பிரக்ஞா பிரதிஷ்டிதா. அந்த இந்திரியங்களை ஒருமுகப்படுத்துகிறார் யோகி. இந்த இந்திரியங்களை மட்டும் அதனுடைய போக்கில் விட்டோம்னாக்கா நம்ம வந்து நம்மளை பிடிக்கவே முடியாது. அதனால தான் தன்னிலையில் தெரியாமல் அடங்குதல். திருவள்ளுவர் சொல்கிறாரோ இல்லையோ, நிலையில் தெரியாது அடங்கியான் அப்படிங்கிற மாதிரி இங்கே சம்யம்ய, இந்த சம்யமம் அப்படிங்கிற வார்த்தை பெரிய வார்த்தை, அதை இங்கே பயன்படுத்துகிறார் ஆச்சாரியர் பகவான் கிருஷ்ணர். சம்யமம் அப்படிங்கிறது வந்து யோகத்தினுடைய அந்த சித்தியை குறிக்கக்கூடிய ஒரு சமாச்சாரம். இந்த சம்யமம் அப்படின்னா என்னங்கிறத கொஞ்சம் சுருக்கமாக சொல்கிறேன், புரிஞ்சுக்கிடுங்க. அதாவது ஒரு பொருளை ஒரு தியானம் பண்ணுறவர் எடுத்துப்பார். அவருக்கு வந்து ஒரு டார்கெட். என்ன டார்கெட் அப்படின்னா, நம்ம பறக்க வேண்டும் அப்படின்னு ஒரு டார்கெட். நான் இப்படி சொல்கிறேன், என்ன சிம்பிளாக சொன்னால் தான் எல்லாருக்கும் புரியும். நம்ம பறக்கணும். எது மாதிரி பறக்கணும்னா பறவை மாதிரி பறக்கணும்னு ஒரு ஆசை. அப்போ பறவையில் எதையாவது தேர்ந்தெடுக்கணும். யாரை தேர்ந்தெடுக்கலாம்னு சொன்னால் கருடன். ஏன்னா கருடன் தான் உயர்ந்த இடத்துல பறக்கக்கூடிய ஒரு வஸ்து இல்லையா, ஒரு பிராணி. அந்த கருடனை வந்து மனசில் நினச்சிக்கிட்டு நான் பறக்கணும் அப்படின்னு சொல்லி மனசெல்லாம் ஒருமுகப்படுத்தி அந்த கருடனையே தியானம் பண்ணி கொண்டே இருந்தால் அதுலேயே லயமாகி அதுலேயே அந்த மனதனுடைய அத்தனையுடைய விருத்திகளையும் ஒடுக்கினால் அதற்கு பேர் சம்யமம். அங்கே தாரணா, தியானம், சமாதி இந்த மூன்றுமே ஒன்றாக அமைகிறது. அதற்கு பேர் சம்யமம். அப்படி சம்யம் பண்ணினா அப்போது அவர் பறக்கக்கூடிய சக்தியை பெறுகிறார் அப்படின்னு சொல்லி பதஞ்சலி சொல்லுகிறார். இந்த பதஞ்சலியினுடைய கான்செப்டை வந்து நம்ம ஆறாவது அத்தியாயத்தில் பகவான் கிருஷ்ணரே சொல்லுவார். அப்போ நம்ம இந்த சம்யமம் அப்படின்னா என்னங்கிறத பார்ப்போம். ஆனால் இவர் அந்த இந்திரியங்களை சம்யமம் செய்து ஒருமுகப்படுத்தி யோகத்தில் நிலை நிறுத்துகிறார். இந்த யோகம் என்பது மேலான பரம்பொருளை குறிக்கோளாக கொண்டதுன்னு சொல்லுகிறார். இதெல்லாம் வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் விளக்கமாக அடுத்த தொகுப்பில் பார்ப்போம். எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய பேரருளால் நம் அனைவருக்கும் அனைத்து விதமான லட்சுமி கட்டாட்சங்களும் கிடைக்க வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையுடன் இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமோ நமஹ. ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம்.
Tamil இல் முதல் பக்தி சேனல் Sai TV.